மாணவர்கள் அனைவருக்கும் இனிய பிற்பகல் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து வேதி வினை வேகையியல் அலகு 7ல் கடைசி பகுதி. அதில் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. அதில் வந்து அர்க்கீனிய சமன்பாடுனா என்ன, வினை வேகத்தினை பாதிக்கும் காரணிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக வந்து எதையா ஒரு வினை நடக்கும்போது ஹீட் பண்ணோம் அப்படின்னா வினை வந்து வேகமாக நடக்கும். இது எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய, ஏன்னா அந்த வினைப்படு பொருட்களுக்கிடையே மோதல்கள் அதிகரிக்கும் போது என்னாகும்னா விரைவாக விளைபொருள் வந்து உருவாகும். இப்போ வினைவேக அதிகரிப்பின் மதிப்பு வந்து பார்த்தோன்னா வினைக்கு வினை வந்து மாறுபடும். எல்லா வினையும் ஒரே மாதிரி வந்து இருக்காது. இப்போ பெரும்பாலான வினைகளுக்கு வந்து 10 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதிகரிப்பிற்கு வினை வேகம் தோராயமாக 2 மடங்கு அதிகரிக்கும். இப்போ 10 டிகிரி டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா வினை வேகம் வந்து 2 டைம்ஸ் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இதை எடுத்துக்காட்டுறதுக்கு ஒரு செயல்பாடு இருக்குது. 2 சோதனை குழாய் எடுத்துக்குவோம். ஒரு இதில் வந்து ஏன்னு பேரிடுவோம், இன்னொரு இதில் பின்னு பேரிடுவோம். ஏங்கிறதுல வந்து 5 ml குளிர்ந்த நீர், அப்புறம் ஒரு துளி ஃபினாப்தலின், அப்புறம் ஃபினாப்தலின்ங்கிறது ஒரு நிறங்காட்டி, அப்புறம் மெக்னீசிய துருவல் அது கொஞ்சம் சேர்க்க வேண்டும். அதே மாதிரி பிலேயும் வந்து 5 மிதி சூடான நீர் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஒரு துளி ஃபினாப்தலின், அப்புறம் வந்து மெக்னீசிய தூள். அந்த இரு சோதனை குழாயும் என்ன செய்யணும் அப்படின்னா நன்றாக உற்று நோக்க வேண்டும். அப்போ உற்று நோக்கும் போது என்ன ஆகும், அப்சர்வ் பண்ணோம் அப்படின்னா குழாய் பியில் உள்ள கரைசல் வந்து இளஞ்சிவப்பு நிறமாக மாற்றமடையும். குழாய் பியில் உள்ள கரைசல் வந்து இளஞ்சிவப்பு நிறமாக மாற்றமடையும். அவ்வாறான மாற்றம் ஏதும் சோதனை குழாய் ஏயில் ஏற்படுவது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா சூடான நீர் வந்து மெக்னீசியத்தோட ஈஸியாக வந்து வினை புரியும். அப்போ வினை புரியும் போது என்ன ஆகும்னா magnesium plus 2H2O magnesium 2 plus plus 2OH minus plus H2 அப்படின்னு சொல்லி ஒரு வினை நடக்கும். இந்த வினையின் காரணமாக என்ன ஆகும்னா மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு உருவாகிறதுனால காரக்கரைசல் உருவாகும் போது ஃபினாப்தலின் வந்து இளஞ்சிவப்பு நிறத்துக்கு மாறும். ஸோ ஒரே சோதனை தான். ஒரு இதில் குளிர்ந்த நீர் ப்ளஸ் மெக்னீசிய தூள் ப்ளஸ் ஃபினாப்தலின், இன்னொரு இதில் வந்து சூடான நீர் மெக்னீசிய தூள் ப்ளஸ் ஃபினாப்தலின். அப்போ சூடான நீர் போடும்போது அதில் வந்து வினை வந்து இமீடியட்டாக உருவாகி வினை நடந்து விளைபொருளில் வந்து காரக்கரைசல் உருவாகும் போது ஃபினாப்தலின் வந்து என்ன ஆகுது, இளஞ்சிவப்பு நிறத்துக்கு மாறுது. அப்போ இங்கே வந்து வெப்பநிலை அதிகரிக்கும் போது வினை வேகமாக நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ அறை வெப்பநிலையில் நிகழாத பல வினைகள் வந்து உயர் வெப்பநிலைகளில் நன்றாக வினை புரியும். இப்போ உதாரணமாக ரூம் டெம்பரேச்சர்லேயே வந்து ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் வந்து நம்ம சேர்த்தோம்னா வாட்டர் வந்து கிடைக்காது.
இப்போ ஒரு அறையில் வந்து அறை வெப்பநிலையில் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டு வாயுவும் எடுத்துட்டோம்னா நீர் வந்து உருவாகாது. அதே வந்து மின் பாய்ச்சல் மூலமாக நம்ம ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் வந்து வினைப்படுத்தினோம்னா இமீடியட்டாக என்ன ஆயிரும், வாட்டர் வந்து உருவாயிரும். மின் பாய்ச்சலுங்கிறபோது நிறைய டிகிரி வோல்டேஜ் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா வேகமாக ஹைட்ரஜன் ஆக்சிஜனோடு சேர்ந்து நீரை உருவாக்கும். அதனால் பெரும்பாலான வினைகளில் வந்து வினையின் வினைவேக மாறிலியானது e power minus EA by RT அதுக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். அப்போ வெப்பநிலைகளை பொறுத்து வினைவேகம் மாறுபடுகிறது. இதை தான் வந்து ஃபஸ்ட்டு அர்கீனியஸ் என்பவர் கருதினார். வெப்பநிலையை பொறுத்து வினைவேகம் மாறுபடுகிறது என்பதை முதன் முதல்ல யார் கண்டுபிடிச்சா அப்படின்னா அர்கீனியஸ் என்ற அறிவியல் அறிஞர் தான் வந்து கண்டுபிடிச்சார். அப்போ வெப்பநிலைக்கும் அந்த இதுக்கும் வினை வேகத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஈக்குவேஷனை கொண்டு வந்தார். அதுதான் வந்து K is equal to A into minus EA by RT. K is equal to A into e power minus EA by RT. இங்கே வந்து A என்பது அதிர்வெண் காரணி, R என்பது வாயு மாறிலி, EA என்பது கிளர்வுறு ஆற்றல், வினையினுடைய கிளர்வுறு ஆற்றல், T என்பது தனி வெப்பநிலை, K என்பது வினைவேக மாறிலி, K என்பது வினைவேக மாறிலி. அப்போ அதிர்வெண் காரணி அப்படின்னா என்னென்னா ஒரு வினாடியில் வினையில் மூலக்கூறுகளுக்கு இடையே நிகழும் மோதல்களின் எண்ணிக்கையோடு தொடர்புடையது. ஒரு வினாடியில் மூலக்கூறுகளுக்கிடையே நிகழும் மோதல்களின் எண்ணிக்கையை பொறுத்து அமைவது தான் வந்து அதிர்வெண் காரணி. ஒரு செகண்டில் எத்தனை மூலக்கூறு வந்து மோதி வினையை வந்து உண்டாக்குது, அதுதான் வந்து ஏ. அப்போ இது வந்து மூலக்கூறுகள் வேகமாக மோதணும் அப்படின்னா நமக்கு டெம்பரேச்சர் அதிகமாக கொடுத்தா என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக மூலக்கூறுகள் இயக்கம் அதிகரிக்கும். இயக்கம் அதிகரிக்கும் போதும் மூலக்கூறுகளின் மோதலும் அதிகமாக இருக்கும். ஸோ இது வெப்பநிலையை பொறுத்து குறிப்பிடத்தகுந்த அளவு மாற்றம் அடையாமல் இருப்பதால் இதனை நாம் மாறிலியாக கருதலாம். அப்போ அதிர்வெண் காரணி என்பது வெப்பநிலையை பொறுத்து மாற்றமடையாமல் இருக்கிறதா, இது வந்து ஒரு மாறிலி. EA என்பது கிளர்வுறு ஆற்றல், அதாவது ஒரு மூலக்கூறானது வேதி வினை புரிய பெற்றிருக்க வேண்டிய குறைந்தபட்ச ஆற்றல். ஒரு மூலக்கூறு ரியாக்ஷன் ஆகணும் அப்படின்னா குறைந்தபட்ச ஆற்றல் இருந்தால் தான் அது என்ன செய்யும், ரியாக்ஷனில் வந்து ஈடுபடும். அந்த குறைந்தபட்ச ஆற்றலுக்குரிய பேர் தான் வந்து கிளர்வுறு ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வினையில் ஈடுபட வேண்டிய மூலக்கூறுகள் பெற்றிருக்கும் குறைந்தபட்ச ஆற்றலுக்கு பேர் தான் வந்து கிளர்வு உரு ஆற்றல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுதான் வந்து அர்கீனியஸ் சொன்னார். அப்போ சமன்பாடு வந்து K is equal to A into e power minus EA by RT, ரெண்டு பக்கமும் வந்து மடக்கை எடுத்தோம்னு வச்சுக்கோ. அப்போ ln K is equal to ln A plus ln e power minus EA by RT. அப்போ ln K is equal to ln A minus EA by RT.
Therefore ln K is equal to ln A minus EA by R into 1 by T. அப்போ இந்த ஈக்குவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு y is equal to mx plus c அந்த வடிவில் வந்து இந்த ஈக்குவேஷன் இருக்குது. Y is equal to mx plus c என்ற வடிவில் உள்ளது. அப்போ லாக் கேக்கும் 1 பை டிக்கும் வரைபடம் வரைஞ்சோம் அப்படின்னா இதில் வந்து மைனஸ் EA by R அப்படிங்கிறது வந்து சாய்வாக இருக்கக்கூடிய ஒரு நேர்கோட்டை உருவாக்கும். ஸோ ஒரு நேர்கோடு உருவாகும். அந்த நேர்கோட்டினுடைய சாய்வு வந்து பார்த்தீங்கன்னா minus EA by R. So இருவேறு வெப்பநிலையில் வினைவேக மாறிலியின் மதிப்புகள் தெரிந்திருந்தால் நமக்கு வந்து கிளர்வுறு ஆற்றலை கணக்கிடலாம். இருவேறு வெப்பநிலைகளில் வினைவேக மாறிலியின் மதிப்புகள் தெரிந்திருந்தால் நம்ம கிளர்வுறு ஆற்றலை கணக்கிட முடியும். இப்போ T is equal to T1 அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வினைவேக மாறிலி வந்து K is equal to K1. அப்போ ln K1 is equal to ln A minus EA by RT1. அதே மாதிரி ln K2 is equal to ln A minus EA by RT2. வெப்பநிலை 2ன்னு இருந்தால் அப்போ கேயும் K2ன்னு மாறிடும். ஸோ இந்த ரெண்டு சமன்பாட்டையும் வந்து கழிச்சோன்னு வச்சுக்கோ, நாலாவது சமன்பாட்டையும் மூணாவது சமன்பாட்டையும் கழிச்சோம்னா ln K2 minus ln K1 is equal to minus EA by RT2 plus EA by RT1. ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ஆயிடுது. ln K2 by K1 is equal to EA by R பொதுவாக எடுத்துக்குவோம். 1 by T1 minus 1 by T2. EA by R கான்ஸ்டண்ட்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா 1 by T1 minus 1 by T2. So ln வந்து லாகாக மாற்றுறோம் அப்படின்னா 2.303ஆல் பெருக்கணும். So 2.303 into log of K2 by K1 is equal to EA by R T2 minus T1 by T1 T2. So LCM எடுத்து பார்க்குறோம். So L log of K2 by K1 is equal to EA by 2.303 R into T2 minus T1 by T1 T2 அப்படின்னு எழுதலாம். So therefore ln K2 minus ln K1 is equal to minus EA by RT2 plus EA by RT1. So T1 மற்றும் T2 வெப்பநிலைகளில் வினைவேக மாறிலிகள் K1 மற்றும் K2 ஆகியவற்றின் மதிப்புகளிலிருந்து சமன்பாட்டினை பயன்படுத்தி கிளர்வுறு ஆற்றலை கண்டறியலாம். ஸோ இருவேறு வெப்பநிலையில் K1 K2 தெரிஞ்சிருந்தால் நம்ம வந்து கிளர்வுறு ஆற்றலை கணக்கிடலாம். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. 400 கெல்வின் மற்றும் 200 கெல்வின் வெப்பநிலையில் வினைவேக மாறிலிகள் கொடுத்துருக்காங்க. 0.04 0.02னா கிளர்வுறு ஆற்றல் என்ன? அப்போ log of K2 by K1 is equal to EA by 2.303 R into T2 minus T1 by T1 T2. T2க்கு பதிலாக 400 கெல்வின் போட்டுக்கோ, T1க்கு பதிலாக 200ன்னு போட்டுக்கோ. K2 வந்து 0.04, K1 வந்து 0.02. ஸோ எல்லாத்தையுமே சப்ஸ்டியூட் பண்ணணும். இதில் ஆரோட மதிப்பு வந்து 8.314, அது வந்து மாறிலி 8.314 joule kelvin power -1 mole power -1 போட்டு எல்லாத்தையுமே சப்ஸ்டியூட் பண்ணி லாக் பார்த்தேன் அப்படின்னா இஏவுடைய மதிப்பு வந்து கிளர்வுறு ஆற்றல் 2305 ஜூல் மோல் பவர் -1 அப்படின்னு வரும். அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு, வினையின் வினைவேக மாறிலி கே ஆனது வெப்பநிலையை பொறுத்து பின்வருமாறு அர்கீனியஸ் சமன்பாட்டின்படி மாறுபடுகிறது. Log K is equal to log A minus EA by 2.303 R 1 by T. இங்கு EA என்பது கிளர்வுறு ஆற்றல். Log K versus 1 by T வரைபடம் வரையும் போது -400 K சாய்வு உடைய நேர்கோடு பெறப்படுகிறது. கிளர்வுறு ஆற்றலை கணக்கிடுக. அப்போ log K is equal to log A minus EA by 2.303 R 1 by T. Y is equal to C plus MX. அப்போ M is equal to minus EA by 2.303 R. அப்போ EA is equal to 2.303 R into M. So ஆருக்கு பதிலாக 8.314 போட்டுக்கோ, எம்முக்கு பதிலாக -4000 K அப்படின்னு சொல்லி போட்டுக்கோ. போட்டேன் அப்படின்னா EA உடைய மதிப்பு 76,589 joule mole power -1. Kilo ஜூலாக மாற்றினா 1000ஆல் வகுக்கணும். அப்போ 76.589 kilo joule mole power -1. அடுத்து வினை வேகத்தினை பாதிக்கும் காரணிகள். வினை வேகம், ஒரு வினை வந்து வேகமாக நடந்துட்டுருக்கு அப்படின்னா என்னென்ன காரணிகள் பாதிக்கும் அப்படின்னா வினைபடு பொருட்களின் நிலைமை மற்றும் இயைபு. அது வந்து திண்ம நிலையில் இருக்கா, திரவ நிலையில் இருக்கா, வாயு நிலையில் இருக்கா, அதை பொறுத்து வந்து மாறும். அதே மாதிரி வினைபடு பொருட்களின் செறிவு 2 மோலார் செறிவில் இருக்கா அல்லது 3 மோலார் செறிவில் இருக்கா, அதை பொறுத்து என்னாகும், மாறுபடும். அதே மாதிரி வினைபடு பொருட்களின் புற பரப்பு அளவு, அதே மாதிரி வினையின் வெப்பநிலை, வினைவேக மாற்றியை பயன்படுத்துதல். ஸோ கேட்டலிஸ்ட் ஏதாவது யூஸ் பண்ணுறோமா? ஸோ ஒரு வேதி வினையில் வந்து பார்த்தீங்கன்னா வினைபடு பொருட்களில் இருக்கக்கூடிய பிணைப்புகள் வந்து பிளர்வுற்று புதிய பிணைப்புகள் வந்து உருவாகும். உருவாகும் போது தான் விளைபொருள் வந்து உருவாகும். அப்போ வினைபடு பொருளில் பாண்டு பிரேக் ஆகி விளைபொருள் வரும்போது பாண்டு ஃபார்ம் ஆகும். இந்த செயல்முறையோடு தொடர்புடைய நிகர ஆற்றல் மாற்றமானது வினைபடு பொருட்களின் தன்மையை பொறுத்து அமைவதால் வெவ்வேறு வினைகள் வெவ்வேறு வினைவேகங்களை பெற்றுள்ளன.
அப்போ பாண்ட் பிரேக்கிங், பாண்ட் ஃபார்மேஷன் வந்து எல்லா வினைக்கும் வந்து சேமாக இருக்காது, வித்தியாசமாக இருக்கும். இப்போ உதாரணமாக ஃபெரஸ் அம்மோனியம் சல்ஃபேட்டோட பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஆக்சிஜனேற்றம் அடையும் வினை, அதே மாதிரி ஆக்சாலிக் அமிலம் KMnO4 இடையே நிகழும் ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை. இதில் வந்து KMnO4ஓட Fe2+ ஆக்சிஜனேற்றம் அடைவதை ஒப்பிடும்போது ஆக்சாலிக் அமிலம் வந்து ஆக்சிஜனேற்றம் அடைவது கொஞ்சம் மெதுவாக நிகழும் செயல். மேலும் KMnO4 மற்றும் ஆக்சாலிக் அமிலத்துக்கிடையே வினை சுமார் 60 டிகிரி செல்சியஸில் நிகழ்த்தப்படுவதை நாம் அறியலாம். இது வந்து அந்த ப்ராக்டிக்கலில் வரும். ஃபெரசல்ஃபேட்டையும் பொட்டாசியம் பெர்மாங்கனேட்டை வந்து பியூரெட்டில் எடுத்துக்கணும். ஃபெரசல்ஃபேட் 20 ml pipette வழியாக கூம்பு குடுவையில் எடுத்துகிட்டு ஒரு 20 ml கந்தக அமிலம் போட்டு ஹிட் பருமனரி பகுப்பாய்வு மூலமாக செஞ்சு பார்த்தோம்னா நிறம் மாற்றம் ஏற்படும். இதே ஆக்சாலிக் அமிலம்னா நம்ம வந்து 20 ml oxalic அமிலம் எடுத்துட்டு 20 ml கந்தக அமிலம் ஊற்றி ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணால் தான் அந்த நிறமாற்றம் வந்து ஏற்படும். அப்போ இங்கே வந்து வெப்பநிலையை அதிகரிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அப்போ திட திரவ நிலைமைகளில் வினைபடு பொருட்களில் காணப்படும் வினைகளோடு ஒப்பிடும்போது வினைப்பொருட்கள் வாயு நிலையில் காணப்படின் அவ்வினை வேகமாக இருக்கும். Compare to solid, liquid, gas, இந்த மூணையும் கம்பேர் பண்ணும்போது வினைபடு பொருட்கள் வந்து வாயு நிலையில் இருந்தால் கொஞ்சம் வேகமாக வினை நடக்கும். இப்போ உதாரணமாக திட சோடியம் மற்றும் திட அயோடின் ரெண்டையும் ஒப்பிடும்போது அயோடின் ஆவியுடன் உலோக சோடியத்தின் வினையானது வேகமாக நடைபெறும். அயோடின் வந்து ஆவி நிலையில் உலோக சோடியத்தோடு என்னாகும், ஈஸியாக வந்து ரியாக்ட் ஆகும். அதே மாதிரி காரிய உப்புகளை கண்டறிய அந்த பருமனரி பண்பரி பகுப்பாய்வில் நம்ம வந்து பார்த்துருப்போம். காரிய நைட்ரேட் உப்பு கரைசலுடன் நிறமற்ற பொட்டாசியம் அயோடைடு செலுத்தும் போது இரு திரவங்களும் கலந்தவுடன் மஞ்சள் நிறம் உருவாகும். இதில் 11th ப்ராக்டிக்கலில் பண்ணியிருப்பீங்க. லெட்டு நைட்ரேட் டெஸ்ட்டில் அந்த let nitrate கரைசலோட பொட்டாசியம் அயோடைடு சேர்க்கும் போது மஞ்சள் நிற வீழ்படிவு வந்து கிடைக்கும். இதே வந்து லெட் நைட்ரேட்டை வந்து அப்படி சாலிடாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா மஞ்சள் நிறம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் ஃபார்ம் ஆகும். இதே வந்து திரவ நிலையில் பயன்படுத்தினோம்னா வேகமாக வினை புரிந்து அந்த வீழ்படிவு கிடைக்கும், மஞ்சள் நிற வீழ்படிவு. லெட்டுக்கு உண்டான சோதனை. அப்போ இங்கே வந்து திரவ நிலையில் இருக்கும்போது வினை வந்து என்ன ஆகுது, வேகமாக நடக்கிறது. அதே மாதிரி கார்பனேட் இருந்து அதே அளவுடைய கால்சியம் கார்பனேட் பளிங்குக்களுடன் ஒப்பிடும்போது நீர்த்த HCl அமிலத்துடன் வேகமாக வினைபுரிகிறது.
கால்சியம் கார்பனேட் வந்து நீர்த்த HCl-ஓட வேகமாக வினை புரியும். இப்போ இன்னொரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. 3 கூம்பு குடுவைகளை எடுத்துகிட்டு ஏபிசின்னு பெயர் போட்டுக்கோ. ஏல வந்து 0.1 m sodium thiosulphate கரைசலில் வந்து 10 ml, 20 ml, 40 ml வந்து எடுத்துக்கணும். அதில் வந்து 40 ml ஏல 40 ml, பியில் 30 ml, சியில் வந்து 10 ml வாழை வடிநீர் சேர்த்து ஒவ்வொரு கூம்பு குடுவையில் உள்ள அந்த கரைசலின் அளவை வந்து 50 mlனு மாற்றிடணும். கரெக்டாக எல்லா இதிலும் 50 50 மாற்றிட்டு ஏல வந்து 10 ml 1 molar HCl சேர்க்கணும். 10 ml 1 molar HCl. அப்புறம் பாதி அளவு HCl சேர்க்கப்படும் நிலையில் நிறுத்து கடிகாரத்தை இயக்கவும். அந்த ஸ்டாப் கிளாக்கை வந்து ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா கூம்பு குடுவையை நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஷேக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பீங்கான் தட்டின் மீது படத்தில் காட்டியுள்ளவாறு வைக்கும்போது கூம்பு குடுவையை அதன் மேல் உள்ள பகுதியிலிருந்து உற்று நோக்கும்போது கடிகாரத்தை நிறுத்தி நேரத்தை குறித்து கொள்ளவும். அப்புறம் இதே மாதிரி பி அண்ட் சியில் உள்ள கரைசலை கொண்டு மீளவும் சோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். இதே மாதிரி சோதனை பி குடுவையிலையும் இதே மாதிரி சோதனை நடத்தணும். சி குடுவையிலையும் வந்து என்ன செய்யணும், சோதனையை வந்து நடத்தணும். அப்போ ஏல வந்து என்ன இருக்குது, சோடியம் தயோசல்ஃபேட் 10 ml, நீர் கரைசல் 40 ml. Sodium கரைசல் திறன் வந்து பார்த்தீங்கன்னா 0.02. அது மாதிரி பி கரைசலில் வந்து 20 ml 30 ml, திறன் வந்து 0.04. சியில் வந்து 40 10 0.058. அப்போ இதுக்கு வந்து கிராஃப் வரைஞ்சோன்னு வச்சுக்கோ, 1/T versus sodium thiosulphate கரைசலின் செறிவு வரைஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு நேர்கோடு கிடைக்கும். நமக்கு ஒரு அப்போ 1/T ஆனது வினை வேகத்தினை நேரடியாக அளந்தறிய பயன்படுகிறது. எனவே வினைப்பொருளின் சோடியம் தயோசல்ஃபேட்டின் செறிவு அதிகரிப்பானது வினை வேகத்தினை அதிகரிக்கும். அப்போ செறிவு அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுதுன்னா வினை வந்து வேகமாக நடக்குது. முதல்ல செறிவு குறைவாக இருக்குது 0.02, அப்புறம் 0.04, அப்புறம் 0.08 இருக்குது. செறிவு அதிகரிக்க அதிகரிக்க வினை வேகம் அதிகரிக்கிறது. அடுத்து வினைவேக மாற்றியை பயன்படுத்துவதன் விளைவு. இப்போ சில வினைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வினைவேக மாற்றி பயன்படுத்தினா தான் வினை வந்து வேகமாக நிகழும்.
ஸோ வினைகளில் பங்கேற்குமாயின் வினையின் இறுதியில் மீளவும் பெறப்படுகின்றன. இப்போ ஒரு வினைவேக மாற்றியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போ உதாரணமாக சல்ஃபர் டை ஆக்சைடு சல்ஃபர் ட்ரை ஆக்சைடாக மாற்றுறதுக்கு வெனேடியம் பென்டாக்சைடு பயன்படுத்துவோம். சல்ஃபர் டை ஆக்சைடை சல்ஃபர் ட்ரை ஆக்சைடாக மாற்ற வெனேடியம் பென்டாக்சைடு. அப்போ வெனேடியம் பென்டாக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா வினையில் ஈடுபட்டு கடைசியில் வெளியே வந்துடும், விளைபொருள் உருவானோம்னா வெளியே வந்துடும். அப்போ வினைவேக மாற்றியை பயன்படுத்தும் போது வினையின் கிளர்வுறு ஆற்றல் குறைகிறது. வினையின் கிளர்வுறு ஆற்றல், எனவே ஆற்றல் தடையினை கடந்து சென்று விளைபொருளாக மாறும் வினைப்படும் மூலக்கூறுகளின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றன. ஸோ ஒவ்வொரு வினைப்படு பொருளும் விளைபொருளாக மாறுவதற்கு ஆற்றல் தடையினை கடக்க வேண்டும். ஸோ அப்போ வினை வேக மாற்றி பயன்படுத்தும் போது அது வந்து எளிதாக இருக்கிறது, கிளர்வுறு ஆற்றல் குறையிறதுனால எளிதாக இருக்கிறது. எனவே வினை வேகம் அதிகரிக்கிறது. அப்போ வினை வேக மாற்றியை பயன்படுத்தும் போது கிளர்வுறு ஆற்றல் குறையிறதுனால ஆற்றல் தடை எளிதாக கடக்கப்படுகிறது. இதுதான் வந்து இந்த பாடத்தில் அதுதான் இந்த இதில் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் அச்சில் வினை நிகழ்த்தன்மை, ஒய் அச்சில் வந்து நிலையாற்றல். அப்போ வினைபடு பொருள் வந்து இடது பக்கம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா வினை வேக மாற்றி இல்லாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஆற்றல் தடையை கடக்க வேண்டியது, கடந்து தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, வினை விளைபொருளாக மாறுது. அதே வந்து வினை வேக மாற்றி பயன்படுத்தினா பச்சை கலரில் இருக்குது பார்த்தியா, அது வந்து பார்த்தா ஆற்றல் தடை வந்து கம்மியாக இருக்குது. இப்போ இமீடியட்டாக என்ன ஆகுது, விளைபொருளாக மாறிடுது. ஸோ அவ்வளோதான். அதே மாதிரி இன்னொரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. ரெண்டு சோதனை குழாய் ஏ மற்றும் பி, அதில் வந்து 7 ml 0.1 N oxalic அமில கரைசல் எடுத்துக்கணும். இன்னொரு இதில் எடுத்துக்கணும். அதே மாதிரி 5 ml 0.1 N KMnO4 எடுத்துக்கணும். அடுத்து பியில் வந்து 5 ml 2N நீர்த்த கரைசல், சாரி பியில் இல்லை, ஏ மற்றும் பி ரெண்டுலேயும் 5 ml 2N நீர்த்த கந்தக அமிலம் எடுத்துகிட்டு ரெண்டு சோதனை குழாயும் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கும். இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறிதளவு மேங்கனீஸ் சல்ஃபேட் படிகங்களை ஏ சோதனை குழாயில் இட வேண்டும். அப்போ அந்த இளஞ்சிவப்பு நிறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிரும். ஏனெனில் இந்த நிகழ்வில் மேங்கனீஸ் சல்ஃபேட் வினைவேகமாற்றியாக செயல்பட்டு MnO4 MnO4 அதாவது மேங்கனீஸ் ஆக்சைடு ஆக்சலேட் அயனியின் ஆக்சிஜனேற்றம் அடையும் வினை வேகத்தினை அதிகரிக்கிறது. ஸோ ஆக்சலேட் அயனியின் வினைவேகத்தினை அதிகரிக்க மேங்கனீஸ் சல்ஃபேட் பயன்படுகிறது. ஸோ மேங்கனேட் அயனி ஆக்சலேட்டால் ஆக்சிஜனேற்றம் அடையும் வினையின் வேகம் மேங்கனீஸ் சல்ஃபேட்டால் மாற்றம் அடைகிறது.
அடுத்தது மருந்தாக்க வேதிவினை வேதியியலில் வேதிவினை வேகவியல். மருந்தாக்க வேதியியல் நான் ஃபார்மசூட்டிக்கல் கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய மாத்திரை மருந்துலாம் தயாரிக்கக்கூடிய அந்த இது. இப்போ மருந்தாக்க வேதியியலில் வந்து பார்த்தீங்கன்னா வேதிவினை வேதியியல் வந்து முக்கியமாக இருக்குது. இப்போ உடலில் வந்து மருந்து செலுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா கால அளவு மற்றும் உயிர் செயல்பாடுகளுக்கு பயன்படும் அதன் அளவு, அதே மாதிரி பற்றி பிடிக்கும் பிரிவு மருந்தாக்க வேதிவினை வேகியல். அப்போ மருத்துவர்கள் வந்து பரிந்துரைக்கும் போது ஒரு நாளைக்கு வந்து 3 தடவை சாப்பிட சொல்கிறாங்க, அல்லது இருமுறை சாப்பிட சொல்கிறாங்க, அல்லது ஒரு தடவை சாப்பிட சொல்கிறாங்க. இவ்வாறு பரிந்துரை செய்வதற்கு வெவ்வேறு கால அளவுகளில் பரிந்துரை செய்வார்கள். அப்போ பரிந்துரை செய்வதற்கு மருந்தாக்க வேதிவினை வேக இயல் ஆய்வுகள் பயன்படுகின்றன. இப்போ நம்ம வந்து வலி மற்றும் சுர நிவாரணிக்கு பயன்படும் பாராசிட்டமால் வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு வச்சுக்கோ, காய்ச்சல் இருந்ததுன்னா. அப்போ மருந்தாக்க வேதி வினைகளின் அடிப்படையில், ஆய்வுகளின் அடிப்படையில் உடலில் இதன் அரைவாழ் காலம் வந்து 2.5 மணி நேரம் என கண்டறியப்பட்டுள்ளது. இப்போ 2.5 மணி நேரம், அதாவது இரத்த பிளாஸ்மாவில் இம்மருந்து வந்து 2.5 மணி நேரத்தில் பாதியாக குறைகிறது. இரத்த பிளாஸ்மாவில் வந்து நம்ம சாப்பிடக்கூடிய மருந்து வந்து 2.5 மணி நேரத்தில் பாதியாக குறையுது. அப்போ 10 மணி நேரத்துக்கு அப்புறம் 4 அரைவாளில் வந்து பார்த்திங்கன்னா 6.25% மட்டுமே எஞ்சி இருக்கும். இத்தகைய சோதனையின் அடிப்படையில் மருந்துகள் கொடுக்கப்படும் கால இடைவெளி தீர்மானிக்கப்படும். அப்போ அதனால தான் காலையில், மத்தியானம், மாலை பொழுது மற்றும் இரவு பொழுது வந்து கொடுக்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அரைவாழ் காலத்தை பொறுத்து தான் என்ன ஆகும்னா மருந்தின் வீரியத்தன்மை செயல்படும். அதனால் உடல்நிலையை பொறுத்து வந்து என்ன ஆகும்னா 6 மணி நேரத்துக்கு ஒருக்க தான் வந்து பொதுவாக வந்து பேராசிட்டமால் வந்து என்ன செய்வாங்க, எடுத்துக்க சொல்லி டாக்டர் வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ இந்த மருந்தாக்க வேதியியலில் வந்து வேதிவினை வேகவியல் ஆய்வுகள் வந்து மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் அந்த மருந்துகளின் கால அளவை தீர்மானிக்க பயன்படுகிறது. அவ்வளோதான். நன்றி. சில மருந்து வந்து பார்த்திங்கன்னா நைட்டு மட்டும் சாப்பிட சொல்லுவாங்க. லாங் டியூரேஷன், கிட்டத்தட்ட நைட்டு 9 மணிக்கு சாப்பிட்டோம்னா பகலில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் காலையில் சாப்பிட சொல்லுவாங்க, நைட்டு பகலில். அப்போ அந்த அளவுக்கு அதனுடைய வீரியத்தன்மையை ஆய்வு செய்வதற்கு நம்ம வேதிவினை வேகையில் வந்து என்னது அதிகமாக பயன்படுகிறது. அடுத்து சில கேள்விகள் இருக்குது, அதை எழுதுகப்பா. அர்கீனிய சமன்பாடு பற்றி விவரி, வினை வேகத்தினை பாதிக்கும் காரணிகள் யாவை விளக்குக. நன்றி மாணவர்களே. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எழுது.